இஸ்லாம் என்பது பழமையான மார்க்கம். அது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அரேபிய பாலைவனத்தில் எழுத படிக்க தெரியாத முகமது என்ற மனிதருக்கு இறக்கப்பட்ட மார்க்கம்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் இஸ்லாம் இறுதி மனிதன் வரைக்கும் பின்பற்ற தகுதியான ஒரே சிறந்த மார்க்கமாக இருக்குது. எந்த அளவுக்கு அது அப்டேட்டடானது அப்படின்னு சொன்னால், நபி அவங்க பல முன்னறிவிப்புகளை செய்கிறாங்க. அதிலும் குறிப்பாக இந்த உலகம் அழியறதுக்கு முன்னாடி சில நிகழ்வுகள், சில சம்பவங்கள் நடக்கும்னு நமக்கு எச்சரிக்கை செய்கிறாங்க. அந்த எச்சரிக்கைகளை இன்னைக்கு நாம கண் முன்னாடி பார்க்கலாம். ஆறு விஷயங்களை குறிப்பிடுறாங்க. அதில் முதலாவது என்னுடைய மரணம், இரண்டாவது பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்படுதல். பைத்துல் முகத்தஸ் முஸ்லிம்களுடைய கையை விட்டு போகும், மீண்டும் முஸ்லிம்கள் கையில வரும். மூன்றாவது, ஆடுகளுக்கு வருவது போல ஒரு வகை தொற்று நோய், ஒரு கொள்ளை நோய் பூமியில பரவும்னு கொரோனாவிலேயே நாம கொத்து கொத்தா மக்கள் சாகிறத பார்த்தோம். நான்காவது, செல்வம் வழிந்தோடும். எந்த அளவுக்குனா ஒருத்தருக்கு நூறு தங்க காசுகள் கொடுத்தாலும் அது பத்தாம பேராசை பிடிச்சி அலைவான். இன்னும் காசு பணம் வச்சிருக்கவனும் தான் வீட்டு கல்யாணத்தை ரொம்ப ஆடம்பரமா முடிக்கணும், தன்னுடைய செல்வத்தை இன்னும் அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறான். அடுத்து ஐந்தாவதா, தீமை ஒன்று வெளியாகும், அரேபியர்களின் வீடுகளில் அது நுழையாத வீடே இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே தீமை எல்லா இடத்துலையும் இருக்குது. அதிலும் குறிப்பாக அரபுகள் கிட்ட அது வந்து நுழையும் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு அரபு மண்ணில் கோயில் கட்டுவதை பார்க்குறோம், தேட்டர் கட்டுவதை பார்க்குறோம், கிளப்பு, ஆட்டம் பாட்டம்னு சொல்லி அரபுகள் இது வரைக்கும் காணாத பல புதுமைகளை நம்ம பார்க்குறோம். அடுத்து இறுதியாக ஆறாவது விஷயமாக, நீங்கள் ரோமர்களுடன் சண்டையிடுவீங்க, அதில் சமாதான ஒப்பந்தம் எழுதப்படும். ஆனால் அந்த ரோமர்களோ அதனை மதிக்காம உங்களை மோசடி செஞ்சிருவாங்க. ஆகவே முஸ்லிம்களுக்கு எதிராக அவங்க எண்பது கொடிகளுக்கு கீழே அணிவகுத்து உங்களை எதிர்த்து வருவாங்க. ஒவ்வொரு கொடிக்கும் கீழே பனிரெண்டாயிரம் போர் வீரர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி முஸ்லிம்களுக்கு எதிராக பல நாடுகள் ஒன்று சேர்ந்து போர் செய்ய தயாராகுங்கிற எச்சரிக்கையை கொடுக்குறாங்க. அப்போ இன்னைக்கு அரபு நாடுகள் இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகளோடு மார்க்கத்திற்கும் சமூகத்திற்கும் தீமையை ஏற்படுத்துகிற வகையில் பல அக்ரிமெண்ட் சைன் பண்ணி வச்சிருக்கு. இந்த அக்ரிமெண்ட் மீறப்படும் போது நமக்கு எதிராகவே அந்த எதிரிகள் போருக்கு வருவாங்க அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயமா இருக்குங்கிறத இத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி எழுத படிக்க தெரியாத ஒரு தூதர் தெளிவுபடுத்துறாங்க அப்படின்னு சொன்னா இது நிச்சயம் இறைவன் அறிவிக்கக்கூடிய செய்தி தான். அவங்க தன்னுடைய சொந்த கருத்தாகவோ அப்படியே போற போக்கில் சொல்லிட்டு போன விஷயங்களாகவோ இல்லை, இறுதி சமுதாயத்தில் வரக்கூடிய மக்கள் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறதுக்காக சொல்லப்பட்ட முக்கியமான இந்த விஷயங்கள் தற்போது நடந்துகிட்டு இருக்கிறத நாம உணர்ந்து மறுமை நம்மளை நெருங்கிடுச்சு அப்படிங்கிற அந்த எண்ணத்தை நமக்குள்ள கொண்டு வரணும். ஆனால் பெரும்பாலும் மறுமை நாள் வர இன்னும் டைம் இருக்கு, அதுக்குள்ளெல்லாம் மறுமை வந்துடாது அப்படிங்கிற அலட்சிய எண்ணமும் பொடுபோக்கான செயலும் தான் நம்மள்ட்ட அதிகமாக காணப்படுது. இது குறித்து நாம கவனமாக இருந்துக்கணும். தொடர்ந்து இல்முல் இஸ்லாமோடு இணைந்திருப்போம். நல்ல விஷயங்களை நாமும் தெரிந்து அதனை அடுத்தவர்களுக்கும் தெரியப்படுத்துவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.